அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் ஸ்ரீ கால பைரவரை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கால பைரவரை வணங்க சௌமுக விளக்கேற்றி நல்லெண்ணெயில் தீபமேற்றி வழிபடுவது மாபெரும் சிறப்பம்சம். அவருக்கு உளுந்த வடை மற்றும் தயிர் சாதத்தை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். தேய்பிறை அஷ்டமி என்று வழிபடுவது, அதாவது கால பைரவரை வழிபடுவது சனி தோஷம் மற்றும் பிற துன்பங்களை போக்கவும் உதவுகிறது. குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் அவர்களின் ராசிக்கேற்ற பைரவரை குறிப்பிட்ட பாகத்தை கூறி வழிபட வேண்டும். நான்கு புறமும் தீபம் கொண்ட சௌமுக விளக்கேற்றி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி வழிபடுவது நல்ல பலன் தரும். மிளகு சேர்ந்த உளுந்த வடை மற்றும் தயிர் சாதத்தை பைரவருக்கு படைக்க வேண்டும். ஓம் நமோ கால பைரவாய நமக எனும் மந்திரத்தை கூறி உச்சரித்தால் மாபெரும் பலன் தரும். முக்கியமாக மேச ராசினர் சிரசினை பார்த்து கால பைரவரை வணங்குவது நல்லது. ரிஷப ராசினர் கழுத்து பகுதியை பார்த்து வழிபடுவது சிறந்ததாகும். மிதுன ராசிக்காரர்கள் தோல் மற்றும் புஜங்களை பார்த்து பைரவரை வணங்குவது நல்ல பலன் தரும். கடகராசினர் மார்பு பகுதியை பார்த்து பைரவரை வணங்குவது சிறப்பம்சம். சிம்மராசினர் வயிறு பகுதியை பார்த்து வணங்குவதால் அதீத நன்மை தரும். கன்னிராசினர் பைரவ பெருமானின் குறியை வணங்குதல் மாபெரும் சிறப்பம்சமாகும். கால பைரவரை வணங்குவதால் யமபயம் நீங்கி தைரியம் கிடைக்கும். மேலும் காரிய வெற்றி உண்டாகும். சனியினுடைய பா அதாவது பாதிப்புகள் குறையும். ஏனென்றால் கால பைரவர் தான் சனீஸ்வரனுக்கு ஈஸ்வர பட்டம் கொடுக்கிறார். பிரம்ம ஹத்தி தோஷம், யமபயம் நீங்கும், திருமண தடைகள் அகலும், சந்தான பாக்கியம் கண்டிப்பாக இது எல்லாம் நிவர்த்தி அடையும். கால பைரவரை வழிபட சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த ருத்ர வடிவங்களில் ஒன்றுதான் பரம்பொருள் ஸ்ரீ கால பைரவர். இவர் காலத்தை கட்டுப்படுத்தும் வல்லமை படைத்தவர் ஆவார். கருப்பான உக்கிரமான தோற்றத்தை கொண்டு கால பைரவரின் வாகனமான நாய் உள்ளது. நின்ற கோலத்தில் நான்கு திருக்கரங்களுடன் உடுக்கை, கயிறு, திரிசூலம், மண்டை ஓடு ஆகியவற்றை வைத்தபடி காட்சி தருகிறார். கால பைரவர் தீய சக்திகள் மற்றும் செய்வினை, பில்லி சூனியம் ஆகியவற்றை அகற்ற வல்லார். கால பைரவரை வழிபடுபவர்கள் தீய சக்திகள் பிடியிலிருந்து விடுபடுவார்கள். காலாஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பைரவாஷ்டமி வரும் நாட்களில் கால பைரவரை வழிபடுவது மாபெரும் சிறப்பம்சத்தை உடையது. கால பைரவரை வழிபடுபவர்களுக்கு மிகவும் உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் தேய்பிறை அஷ்டமி நாளாகும். இந்த தினங்களில் கால பைரவரை முக்கியமாக தலங்களில் அல்லது சிவபெருமானின் தலங்களில் உள்ள அல்லது கால பைரவர் சன்னதிக்கு சென்று வழிபட உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும் என்பது ஐதீகமாகும். கால பைரவருக்கு சௌமுக விளக்கேற்றி வழிபடுவது மாபெரும் சிறப்பம்சத்தை கொடுக்க உள்ளது. சௌமுக தீபம் என்பது நான்கு புறமும் தீபம் கொண்ட விளக்காகும். இதில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பம்சம். மிளகு சேர்த்த உளுந்த வடை, தயிர் சாதம் ஆகியவற்றை கால பைரவருக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபடுவது நல்ல சிறப்பம்சத்தை தருகிறது. காலபைரவரை செவ்வரி சிகப்பு நிற மலர்கள், செவ்வரி மலர்கள் சுற்றி வழிபட வேண்டும். அனைத்து விதமான பயங்களையும் போக்கக்கூடியவர் தான் கால பைரவர். இவர் தீமைகளை அழித்து நன்மைகளை வழங்கக்கூடியவர் ஆவார். கால பைரவராஷ்டகம் சொல்லி வழிபடுபவர்களுக்கு செய்வினை கோளாறுகளிலிருந்து விடுபடுவார்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தீராத வியாதிகள் தீரும். வட மாநிலங்களில் சிலவற்றில் காலபைரவருக்கு மனுபானம் படைத்து வழிபாடு வழக்கத்தில் இருக்கிறது. காலபைரவருக்கு மதுபானம் படைத்து வழிபட்டால் வாழ்வில் ஏற்றம் உண்டாகும் என்பது நம்பிக்கையாகும். பில்லி சூனியம், மாந்திரீகம் போன்ற தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத கடன் தொல்லையால் வீரை விட்டு ஓடலாமா என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள், தொழில் வீழ்ச்சிகரமாக அதி கடனில் சிக்கி தவித்தவர்கள், பொருளாதார சிக்கலில் மாட்டிக்கொண்டு தவிப்பவர்கள், நவகிரக தோஷத்தால் அதாவது சனியின் பிடியில் சிக்கி சொல்ல முடியாத துன்பத்தை அனுபவித்து வந்து கொண்டிருப்பவர்கள், எதிரிகளுடைய அதாவது பங்காளிகளுடைய பயத்தால் அல்லது தொல்லை அவதிப்படுவார்கள். முக்கியமாக இவர்களெல்லாம் காலபைரவர் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்வது நல்ல சிறப்பம்சத்தை தரவல்லது. கால பைரவரை நினைத்து வழிபாடு செய்ய அனைத்து விதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்தே சேரும். முக்கியமாக கால பைரவரை தேய்பிறை அஷ்டமி மற்றும் இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமானின் திருக்கோல வடிவமும் பைரவர் திருக்கோல வடிவமும் ஒன்றாகும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி திதியானது பைரவருக்கு மிகவும் உகந்த நாளாகும். ஒவ்வொரு அஷ்டமி திதிக்கும் ஒரு தனி பெயர் உண்டு. அதன்படி கார்த்திகை மாத தேய்பிறையில் வரும் அஷ்டமிக்கு கால பைரவாஷ்டமி என்று பெயர். கால பைரவர் என்ற உடனேயே எல்லோருக்கும் முதலில் காசிதான் நினைவுக்கு வருகிறது. காசி என்றுடன் புண்ணிய நகரத்தை காக்கும் காவல் தெய்வம்தான் கால பைரவர். காசியில் கால பைரவருக்கு வழிபாடுகள் முடிந்த பிறகு காசி விஸ்வநாதருக்கு வழிபாடுகள் நடைபெறுகிறது. காசி யாத்திரை செல்பவர்கள் கூட இறுதியில் கால பைரவரை தரிசித்தால்தான் காசி யாத்திரை பூர்ணமடைவதோடு யாத்திரையின் முழு பலனும் கிடைக்கிறது. கால பைரவருடைய உருவத்தில் பன்னிரண்டு ராசிகளும் அடங்கியுள்ளன. சிரசில் மேச ராசியும், திருவாய்ப்பகுதியில் ரிஷப ராசியும், அங்கஸ்தங்களில் மிதுன ராசியும், திருமார்பினில் கடக ராசியும், உந்தி பகுதியில் சிம்ம ராசியும், இடையினில் சிம்ம ராசியும், புட்டப்பகுதியில் துலாம் ராசியும், லிங்க பகுதியில் மகர ராசியும், தொடைப்பகுதியில் தனுசு ராசியும், முழந்தாள் பகுதியில் மகர ராசியும், காலின் கீழ்ப்பகுதிகளில் கும்பராசியும், காலின் அடிப்பகுதியில் மிதுன ராசியும் அமைந்திருப்பதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. சந்திரனை சிரசில் தரிசித்து சூலம், மழு, பாசம், தண்டம் ஆகியவற்றை கையில் ஏந்தியபடி அருள்பாலிக்கும் இவருக்கு அமர்ந்த அது அமிர்தகர் என பாபாட்சனார் என்றும் வேறு இரண்டு திருநாமங்கள் இருக்கின்றன. ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகுகால வேளையில் எலுமிச்சம்பழம் மாலை சாற்றி விபூதியால் அபிஷேகம் செய்து பின்னர் வடமாலை சாற்றி எள் கலந்த அன்னம் இனிப்பு பண்டங்களை சமர்ப்பித்து வழிபட வேண்டும். திங்களன்று ராகுகால வேளையில் அள்ளி மலர் புனுகு சாற்றி பாகற்காய் கலந்த அன்னம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். செவ்வாய் என்று ராகுகால வேளையில் செவ்வரளி மலர் சாற்றி துவரம் பருப்பு கலந்த அன்னம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். புதன்கிழமை ராகுகால வேளையில் மறுக்கொழுந்து மாலை சாற்றி பயிற்றம்பருப்பு கலந்த அன்னம் படைத்து நைவேத்தியம் கொடுக்க வேண்டும். வியாழக்கிழமை ராகுகால வேளையில் மஞ்சள் நிறமுடைய மலர்களை மாலையாக சாற்றி பால் பாயசம் சுண்டல் ஆகியவற்றை நைவேத்தியம் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை என்று ராகுகால வேளையில் தாமரை மலர்கள் சாற்றி கேசரி பானகம் சர்க்கரை பொங்கல் ஆகியவற்றை நைவேத்தியம் படைக்க வேண்டும். சனிக்கிழமை ராகு கால வேளையில் நாகலிங்கப்பூ சமர்ப்பித்து பால் பாயாசம் எள் கலந்த அன்னம் கருப்பு திராட்சை ஆகியவற்றை நைவேத்தியம் படைத்து செய்ய வேண்டும். சனி பகவானுக்கு குருவே பைரவர் தான் என்பதனால் பைரவரை வழிபடுபவர்களுக்கு சனி பகவானால் ஏற்படும் அனைத்து விதமான துன்பங்களும் அனைத்தும் சரிபார்க்கப்படும். சிவபெருமானின் திருக்கோவிலில் வடகிழக்கு திசையில் பைரவருக்கு தனிச்சன்னதி இருக்கிறது. இந்த தலங்களில் இருக்கும் பைரவரை எந்த நேரத்தில் வழிபட்டாலும் அதற்குண்டான பலன் நிச்சயம் கிடைக்கும். கால பைரவர் வழிபடுவோம், சகல விதமான கவலையில் இருந்து விடுபடலாம். பைரவ காயத்ரி கூறுவதால் வாழ்வில் சகல துன்பங்களும் விலகி நல்ல பலன் கிடைக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.